ஹலோ ஃபார்மர்ஸ், நீங்கள் வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம ஏற்கனவே ப்ரீவியஸாக பப்ளிஷ் பண்ணியிருந்த ஒரு வீடியோவோட கண்டினியூஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது நம்ம வந்து ஆகஸ்ட் 16th வந்து மாவு பூச்சி தாக்குதலை கண்ட்ரோல் பண்ணுறது எப்படி, அதுக்கு என்னென்ன மருந்துகள் பயன்படுத்தணும், எவ்வளோ அளவு பயன்படுத்தணும்னு ஒரு வீடியோ பப்ளிஷ் பண்ணியிருந்தோம். அதுக்கு உதாரணமாக செம்பருத்தி பயிரில் பரவிருக்கக்கூடிய மாவு பூச்சியை வச்சு நம்ம வந்து வீடியோவை மேக் பண்ணியிருந்தோம். அந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன சொல்லியிருந்திருப்போம் அப்படின்னா, மாவு பூச்சி ரொம்பவே தீவிரமாக பரவி இருந்துச்சுன்னா மரத்தை வந்து கவாத்து செஞ்சு விட்டுட்டு மாவு பூச்சிக்கு ஸ்ப்ரே பண்ணக்கூடிய ஏதாவது ஒரு மருந்து ஒரு ஸ்ப்ரே பயன்படுத்தினா போதும் அப்படின்னு சொல்லியிருந்திருப்போம். அதை தான் நம்ம செஞ்சும் காட்டியிருந்திருப்போம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மாதிரி கவாத்து செஞ்சு விட்டு நம்ம ஒரு ஸ்ப்ரே ஆல்ரெடி கொடுத்துட்டோம். அதுக்கப்புறம் 13 நாட்கள் எந்த ஒரு மருந்தும் தெளிக்கலை. கொப்புகள் எல்லாமே நல்லா தெளிவாக இருக்குது, எந்த ஒரு மாவு பூச்சியுமே இல்லை. நம்ம வீடியோவோட ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு மாவு பூச்சி மாதிரி வெள்ளையாக ஒரு இலையில் இருக்கிறத காட்டியிருந்திருப்போம். அதுவுமே மாவு பூச்சி இறந்த நிலையில் தான் இருந்துச்சு. அதேமாதிரி நம்ம மரத்தை கவாத்து செஞ்சு விடும்போது மாவு பூச்சி அதிகமாக இருந்த இடங்கள்லாம் மருந்து கரெக்டாக தெளிச்சிருந்தோம். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இது அந்த தண்டில் இருக்கக்கூடிய வெடிப்பில் இருக்கக்கூடிய மாவு பூச்சி இதுவுமே இறந்த நிலையில் தான் இருக்குது, உயிரோடு இல்லை, எல்லாமே இறந்த நிலையில் தான் இருக்குது. அண்ட் இந்த மாவு பூச்சி நம்ம அழிக்கிறதுக்கு என்னென்ன மருந்துகள் ஸ்ப்ரே பண்ணோம் அப்படிங்கிறத வந்து நம்ம ப்ரீவியஸ் வீடியோவிலேயே சொல்லியிருந்திருப்போம். அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம், பார்க்காம போய் பாருங்கள். அதேமாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த மரம் வந்து இப்போ மொட்டுகள் எடுத்து பூக்கள் கூட பூக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இது வந்து எதனால் அப்படின்னா, பொதுவாகவே எந்த ஒரு மரத்தையும் கவாத்து செய்கிறோம், இல்லை செடியை கவாத்து செய்கிறோம் அப்படின்னா இருக்கக்கூடிய பழைய கொப்புகள் எல்லாமே மரத்தை விட்டு நீங்கிரும். அப்படி நீங்கப்படும் போது புதிய கொப்புகள் அதிகமான அளவில் தூண்டி விடப்படும். அதாவது குருத்து வளர்ச்சி, தண்டுலேருந்து புதிய கொப்புகள் வந்து அதிகமான அளவில் தூண்டி விடப்படும் போது அந்த கொப்புகளோட வளர்ச்சி ரொம்பவே அதிகமாக தான் இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி புதிய கொப்புகள் துளிர் எடுத்த உடனேயே மொட்டுகளை வச்சு பூக்கள் பூத்துருச்சு. இன்னொன்று, இந்த மாதிரி பூக்கள் பூக்கிறதுக்கு முன்னாடி நம்ம கவாத்து செஞ்சு விடுறதுக்கு முன்னாடி மரம் வந்து பூச்சி தாக்குதலுக்குள்ளே இருந்து, அதுவும் அதிகமான மாவு பூச்சி தாக்குதலுக்குள்ளே இருந்து அந்த மாவு பூச்சியெல்லாம் நீங்கப்படும் போதும் புதிய கொப்புகள் தழுக்கிறதுக்கான சூழல் ஏற்பட்ட உடனே அதிகமான கொப்புகள் தழுத்து 13 நாட்குள்ளேயே, கிட்டத்தட்ட 2 வாரத்துக்குள்ளேயே பூக்கள் எல்லாம் பூக்க ஆரம்பிச்சிருச்சு. நம்ம வந்து கத்திரிக்காய் சாகுபடி பண்ணுறதை பற்றி பார்ட் வைஸ் வீடியோவாக அப்கமிங் டேஸில் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பப்ளிஷ் பண்ணலான் இருக்கோம். அதுக்கு வந்து நம்ம விதை பாவி போட்டிருக்கோம். இந்த விதை பாவி போட்டிருக்கிறதுல என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, விதைகளெல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு, கூடவே களைகளும் முளைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இதில் என்ன ஒரு ப்ராப்ளம்னா, முளைச்சிருக்கக்கூடிய விதைகளோட களைகள் தான் ரொம்பவே அதிகமான அளவில் இருக்குது. இப்படி இருக்கிற பட்சத்தில் முளைச்சிருக்கக்கூடிய விதைகள் வந்து ரொம்பவே வேகமாக வளர்கிறதுக்கு ரொம்ப சிரமப்படும். ஸோ நம்ம வந்து களைகள் அகற்றிகிட்டு இருக்கோம். அது தெரியும், இதெல்லாம் களைகள் எடுத்தது. இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்து வந்து களைகள் எடுக்க வேண்டியது. இப்போ இது பிரச்சனை இல்லை, இதுதான் எடுத்துருக்கக்கூடிய களைகள். ஆனால் இந்த மாதிரி களைகள் எடுக்கிறது வந்து ரொம்பவே சிரமமாக இருக்கும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு வழிமுறைகள் சொல்கிறோம். அது என்னென்னா, இந்த மாதிரி எந்த ஒரு பயிருக்கான விதையும் நம்ம பாவி போட்டு முளைக்க வைக்கக்கூடிய நிலையில் நம்ம எந்த இடத்துல விதை போடுறோமோ அந்த இடத்துல முதல்ல ஒரு வாரத்திற்கு வெறும் தண்ணீர் மட்டும் விட்டு அந்த இடத்த வந்து நல்லாவே நனைச்சி வச்சுருக்கணும். அப்படி நனைச்சி வச்சுருக்கும்போது என்ன ஆகும்னா, 3லேருந்து 4 நாட்களுக்குள்ளேயே களைகள் எல்லாம் முளைக்க ஆரம்பிச்சிடும். அந்த மாதிரி முளைச்சதுக்கு பிறகு 8ஆம் நாள் அல்லது 9ஆம் நாள் முதல்ல களைக்கொல்லி ஸ்ப்ரே பண்ணணும். அப்படி ஸ்ப்ரே பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும்னா, முளைச்சிருக்கக்கூடிய களைகள் எல்லாமே கரைஞ்சிரும். அதற்கு பிறகு நம்ம எந்த விதையை வந்து பாவி போடணுமோ அதை நம்ம பாவி போட்டு அதை முளைக்க வச்சுக்கலாம். அதில் வந்து இந்த அளவுக்கு களைகள் வந்து முளைக்கிறதுக்கான சான்சஸ் கம்மி.